எல்லார்க்கு நமஸ்காரி யார ஃபஸ்ட் டெம் நம்ம வீடியோஸ் நோடத்த ப்ளீஸ சப்ஸ்கிரை மாண மங்கல இரோண்டா டட அந்த வடி அந்த நான் வீடியோ ஹாக்கி ஃபர்ஸ்ட் டம் நோட்டிஃபிகேஷன் நீங்க பரவாரி ஹே சரோக்கா ஓன்ப ஏன்னா குர்ச்சீங்க கொடுத்தா ஏனே ஏன்னா ஓடக்கத்தினே நானே செந்த வந்தி ஏனாட்ல குடுவோனா தான் ஜீதேடி ஜீதே வந்தீவ நான் டக்கு நான் கலிமனிகேனி ஆஹ் ஓல்பிடத்த பாபா நீன ஓல்பிட பாப்பா அல்ல குர்ச்சி முந்திட நீன எல்லாரும் நீவ நீண்டி அவ இல்ல அந்த அந்த இங்கடி இக்கி குர்ச்சி தகண்ட அவங்க குர்ச்சி இல்லது அவங்க நீன எல்லா உட்காடி இக்கினாக்கல நீ குர்ச்சி தகண்ட அந்த மந்தி பந்தி நினை குச்சின கொடுவ குச்சி மாரி நான் மனசாள்வ நோடீந்தா இல்ல ஏன்ன கேத்தீல மத்த ఈసాక కళ నిదాకా హారాడవడా జిగ్ ఆడబాడా అంత అంతి అయ్యి అయ్యయ్యా గిడదాను మంగళ బా తగ్దా ముచ్చా ముచ్చ కలతి కల్ కల్ కలతి కళు మలత అను ఏదే మన మన తుమ్మంది ఇలా కుర్చి బేడా బ్యాడ మరే బేడా నన్గ ఎలా త ఎలా మొలకెత్ కేత్ కెత్ కేత్ కెత్తి ఎలా మండ మారి మాడి మి కొడంగ్ర బ நம் குர்ச்சி பேட நன் குர்ச்சி கை ஆக நோட இன் சேம டூ சேம ஹெங்கர் என் சாய் தோற இவா நான் ஏனரா சாகி பக்க குர்ச்சி தோண்ட சாயித்தினா நீனே ஏனாரி சேன குர்ச்சி நிற்க நோட் பண்ண கொட்டோ நீங்க குர்ச்சி தோண்டேனா ஊர்விட்டு ஓட வங்கினா ஆக்கி நின் சசிர் ஆலக்கி மபு சசி ஏன் நம்ம மாத்தி வந்தீனா நீ முந்தி கொட்டக்கணி அந்த தோம்பந்தேன் நானே ங்க ஏன்னா கத ஓட ஓட்கொண்டீனா ஹோகி கேளக்கின் நான் சசிகலாட்டே உப்பிட்டுமாரி கொடைக்கி கொடை இன் தின்னக்கா சசிபேக மாலை சசிணா ஆஹ் மாதான சரள ஓக ரி மத்தர்சிதா மத்த நான் விபி ரே மட்ஸ் ஓ நே கலியே கலவத்தே கரோமட கலவத்தி ஹோக ஹோக சரள ஹோக ஏவா ஏனாரு மார்க் சாய்லாத்த நான் சும்ன நோடோ அந்த நின்ந்திர் தானே ஏன் மாதவ ஏனில் ஏனா எனக்கு நான் உட்கா பார்த்தீதா காசி சரோஜி இன்ச்சி தடை கலாத்தி ஐய் கலவத்தி மந்திதாத்துக்கோம்பேங்க எல்லா பைஸ் கொல்ல நினங்க ஓங்க கொடுவோங்க அவரு ஷி தந்தே ஏன் கிளம்ப ஆஹ் ஏன குச்சி குச்சுத்தி கூட்ட ஆ ஆ மத்த நீல் கூட்ட ஆச்சி தூமா நான மந்தி உலக்கர குச்சி தோண்டி மண்ணு மாந்திர கொட்டு கசித்த இல்ல அந்த இல்லை இடத்த எல்லா தோங்க கெத்து கெத்தி மண்ணு மாட்டிரு அந்த ஏனா பிளான் மாடியா மத்த இவன மலை ஏன சரோஜக்க பாய் னிங்காய் ஏன மத்திய ஐத்த இவ பாய் ஏன் அதான் மாத்தாட்கி ஏன் மாதாக்கத்தி ஏற தீர ஐத்தலைவா மச்சாரி நான் ஏக குர்ச்சி கம்ம அந்த நம்ம நோட் பல அல்லந்தவ நம் இர கடைமே இவா நான் ஏற்க மந்தி குருக்கு கம்மந்தே தக்கவனே அந்த ஏனா வந்தவ நம்மன தாயி நம்ம பாய் மாட்கத்தவன் நின்று நம்ம மாதாத்திரல நீ எல்லாரும் ஒோ நோன இதே பெண்ணா கண்டிப்பாங்க வந்து விட்டவன் மாதீ ஆ மன்னா எடுக்கு குர்ச்சீன நெடஸ்க்கோந்துவ சாவு மத்திராக ஒன் கொட்பீக கொள்ளிலாந்த கொட்டினே அந்த ஆம்மி மார்க் தாங்க அசாத்தந்து கொட்டே தெரிய தான ஏன்மா அவத்தோண்டி கொடது நன்க நெனப்பாஹார ஏன்மா இவனே ஓகே சரி குருச்சி தோம்பா நோடக்கே வ இன ஏ கலத்தி வக நீன நீ குர்ச்சி தந்து கொடுவோக நான் தாரா மனிக்கு தாரியாக மாரியே மனி ஏ கண்டார்வ இவா ஆங்க கத்தி பாழி அதுவா நானே மாரி மாரி முசராக்லீ மக்காராக பக்க ஆகலி ஏ கலவா நீ சும்னி ரவ் குர்ச்சி நின்ந்தரல ஏனால நந்த நந்தவா எதுக்கு சாய்ரி குர்ச்சி குருச்சி குர்ச்சி குர்ச்சி ஹோச்சி அந்தந்த கொடுத்து தடி ஏ கண்டிப்பா ரீதி அய்யாத்தர இல்லு சகடு சீகித்தீக சர்தி தந்தி ஆஹ் மாரித்தின் மத்தி ஏனி பாபா சனதாய் தான் ஏன்கோத்தி ஹாக்கி ஹோக்கல்லார

நீன் யார் கரீத்தலே மணியே நான்தானே சாத்தி கித ஆக்கி கல் கல் கலாவத்தி கழுவம கலவத்தி ஆக்கி நான் கரையாக்கிப்பா மணி அந்த நீ ஏனால மணி நீ வந்து நீ தோண்ட நோட மத்த நான் குர்ச்சி தோணு மக்தொடல கொட குச்சிக்கு சாய் அல்ல தலை எத குர்ச்சி பழைய நானே மாத்திர முட்டில ஆஹ் வசத குச்சகி செக் மாட்னே அது சொலோதா ஏன் இங்கே முட்டத்துலே முருது விடத்தேன நோடே தாம தமிவா தாயி நமோனே நன்கேசா இன்னும் முருனாக குச்சுகி தந்த அது கொடக்கத்தான தான் சர ஓகில குச்சிக்க தமி தோன்தா பாவாங்க ம குர்ச்சிங்க சரி மனி கடை மணி கொச்சகி கொட அதன்கொட குடுவாள் கூட கொடிகொட அதன் கூட ஆ பா இன்னொரு வா நீ சரங்கில் தோத்த நீ மனி கடைன பழி நோடங்கில் மத்திய குர்ச்சி வந்தல் அதுக்காய் விட்டாங்க ஓட் மந்தி குர்ச்சி தர பக்க ஏன்னா நூ ஆகலீங்க ச்சிி இக்கி பெ நீன் சசி ஹத்தி தோங்க மத்த குர்ச்சின் கொட்டல ஆஹ் மத்தேன் வா சா சசிச்சலோ அடிகி பிடுகி மாத்தாட இல்ல ஏன சசினா அவங்க மனிங்கரி காலி சிளின் தெளிச்சி ஆய்வா ஜாக ஜீவ் மாதத்தேவ அன்னொன் சசி பங்கார்த்த சசி சிவா இவ்வா நான்குமா உம் ஏன் கோத்தில நோட் சச்சிங்களா கீழொடுத்த கடிமில் நோடிகிட்டு சரோஜிவா ரொட்டி எல்லாம் சசிஹிங் முந்த இட முன்ன ரொட்டிங்க காத்தங்க மன்து சும்ங்கலை உங்கட் புடோ புட்கோட் புட் கோட் புட் கோங்க ஓடாட வரே மாத ஓடாடது வரே மாத மாத்தி நானும்படியலை சத்த பேசத்த குத்தினி பிங்கி ஏக்க வரே மாத்தீவ அந்த கேங்கங்கனாங்க வரே மாத மடம ஷோ ஆத்த விடவா சலோ பங்கார்த்த சோசி சா உண்வா இவா அவ ஆ சோ நேர இவ மந்திங்கே கொட்டே ஆங்கே மாங்கமா நீத்தி ஹங்கமா நீத்தி ஹிங்கமா அந்தந்த ஏன்னா நான் ஹேக்கொடத்தவ ஆனா புதில்து ஹிங்க மாட்வோ அந்தக்க நம்ம பிர்க்கி கேனி ஊரண்டன யாரோந்தே மத்தெல்லாம் பிர்க்கி நம்மத்தி ஹத்தி மாதாட்றீ அந்தந்தேட் சுவாச்சி அந்தந்தி நான் அவ நீ எல்லா எல்லா ஊரின் வாட்ட கலம ஒர்க்கேவன் தடாசி வந்தாட்டி மனங்க ஆகணுங்க

மாரி நோடு நம்ம தரீப்பாரு அந்த முக்கிய நோடு ஆலோத்தவா சங்கரமா சங்கரமா அந்தப்பா சங்கரவா சங்கரமா சங்கரமா அந்த ஓன ஏனில் ஆஹ் சங்கரமா ஏவா தாயின் முன சேவ் இல்லே குத்தான குரு கரு கரு கருது கருது கரு சன்கம அந்த சேர்ந்த தோசிட்டுனா குக்காணி நீர்மனி நோடத்தேசத்தரிக்கோசு குக்க குக்கிஹாக்கி தோசித்தோட நம்ம அல்லது இறக்கில ஆஹ் நம் தங்கி எஸ் வரை மத்தப்பா அதுக்கு ஆசிராசா இல்லை அந்த ஆஹ் ஏன அல்ல